Audio Jungle.
பொறிமுறை இடைக்கால செயலகம் அஹ், மன்னாருக்கு வருகை தந்ததை விட்டு நாங்கள் அஹ், நன்றி கூறுகின்றோம். டாக்டர் அசங்க குணவர்த்தன டைரக்டர் ஜெனரல் அவருடைய குழுவினருக்கு. உண்மையில் அஹ், உண்மை மற்றும் நல்லிணக்கம் தொடர்பானது வடகிழக்கு மக்களுக்கு மட்டுமல்ல இலங்கை மக்களுக்கும் தேவையான ஒரு விஷயம். ஏனென்று சொன்னால் கடந்த யுத்த காலத்திலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின் உண்மை நல்லிணக்கம் என்பது நாட்டினுடைய தேவையாக இருக்கிறது. அதை கோரியே பல்வேறு மக்கள் தங்களுடைய உண்மை நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதற்காக கடந்த காலத்தில் இலங்கை அரசினால் உருவாக்கப்பட்ட பல்வேறு அமைப்புகள், அஹ், பரணகம ஆணைக்குழு, உடலகம ஆணைக்குழு, கற்றறிந்த பாடங்கள் நல்லிணக்க ஆணைக்குழு, அஹ், நல்லிணக்க பொறிமுறை ஆலோசனை பணிக்குழு, காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம், அதனை விட தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க அலுவலகம் மற்றும் இழப்பீட்டுக்கான அலுவலகம் என முப்பதற்கும் மேற்பட்ட அலுவலகங்களை இந்த அரசு நிறுவியிருந்தது. இந்த அரசுக்கு இந்த மக்கள் தங்களுடைய பல்வேறு பாதிப்புகளை, பல்வேறு சவால்களை, பல்வேறு புலனாய்வு அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் தங்களுடைய சாட்சியங்களை நேரடியாக வழங்கியிருந்தார்கள். இதற்காக பல அஹ், இடங்களில் பல்வேறு மக்களுடைய கருத்து ஆலோசனை மையங்களை நிறுவி இந்த கடந்த அரசுகள் கடந்து வந்த பல அரசுகளுக்கு தங்களுடைய கருத்துக்களையும் தங்களுடைய சாட்சியங்களையும் பல்வேறு அச்சுறுத்தல் மத்தியில் முன்னெடுத்திருந்தார்கள். இந்த வேளையில் மீண்டும் ஒரு உண்மை மற்றும் நல்லிணக்க பொறிமுறையின் இடைக்கால செயலகம் ஒன்று அமைத்து மக்களுடைய கருத்துக்களை கோருவதற்காக இந்த செயலகம் ஒன்றை அமைப்பதற்காக நீங்கள் முனைவதையிட்டு நாங்கள் எங்களுடைய ஆழமான இந்த கடந்து வந்த பாதைகள் இருக்கும் கசப்பான உணர்வுகளில் இருந்து சொல்லுகின்றோம். எங்களிடம் அனைத்து தகவலும் உங்களிடம் இவ்வாறான முப்பதுக்கும் மேற்பட்ட அமைப்புகளிடம் எங்களுடைய தகவல்கள் உள்ளது. உண்மையில் பல்வேறு சாட்சியங்களை வழங்கிய எங்கள் ஆயர் மன்னார் ராயப்பு யோசப் ஆண்டகை உட்பட பல்வேறு நபர்கள் இன்று எங்களுடன் மண்ணில் இல்லை. அதனை விட பலர் இன்று யுத்தத்தின் பின் பதினைந்து வருடங்களாக தங்களுடைய உண்மையான சரியான சாட்சியத்தை சொல்ல தவறிய நிலையில் வயது முதிர்ந்த நிலையில் காணப்படுகிறார்கள். உண்மையில் பலர் இந்த நாட்டை விட்டு சென்று விட்டார்கள். இந்த நிலையில் மீண்டும் ஒரு தகவல் சேகரிப்பு, மீண்டும் ஒரு கால தேவை, மீண்டும் ஒரு மக்களுடைய சாட்சியங்கள் என்று நீங்கள் மீண்டும் ஒரு முறை நகர இருக்கின்றீர்கள். இது இன்னும் பல காலங்களை வீணடிக்கும், எங்களுடைய நாட்டினுடைய நிதி சுமையை மீண்டும் அதிகரிக்கும். ஆகவே நாங்கள் எங்களுடைய ஆலோசனையாக சொல்லுகிறோம், இவ்வாறான கடந்து வந்த இந்த ஆணைக்குழுக்கள் போதுமான தகவல்கள் இருக்கிறது. அது உண்மையில் ஒரு பிரஷான தகவல். நீங்கள் இப்போது எடுக்க போறது உண்மையில் பிரஷான தகவல் இருக்க போவதில்லை.
எங்களுடைய முதல் சாட்சியமாக மன்னாரில் எங்களுடைய ராயப்பியா ஜோசப் ஆண்டகை தன்னுடைய கருத்துக்களை ஆழமாக பதிவு செய்திருந்தார். அது சர்வதேசம் வரை அந்த குரல் ஒலித்தது. இன்று அவர் கூட இன்றைக்கு மன்னாரில் இல்லை. அவ்வாறான பலர் இந்த வடகிழக்கில் இல்லாத ஒரு காலகட்டத்தில் மீண்டும் ஒரு ஆணைக்குழு என்ற போர்வையில் நீங்கள் தகவலை சேகரிப்பதும் சர்வதேசத்தினுடைய கண் பார்வைக்கு துடைப்பதும் நாங்கள் கடந்து வந்த பாடங்களாக இருக்கிறது. ஆகவே உங்களுக்கு மன்ன தேவையான தகவல்களை நாங்கள் தருகிறோம். உங்களிடம் போதிய அளவு தகவல்கள் இருக்கிறது. மன்னாரில் முன்னூறுக்கும் மேற்பட்ட காணாமல் ஆக்கப்பட்டோர் இருக்கிறார்கள். மன்னார் நகரத்துக்குள் பலர் நேரடியாக இந்த பொலிஸ் சோதனை சாவடியிலும் வீடுகளில் வந்து கூட்டிட்டு போன இராணுவத்தினுடைய தகவல்கள் எங்களிடம் இருக்கின்றது. இந்த காணாமல் போன ஒரு அலுவலகத்திலேயும் இருக்கிறது. அதனை எடுத்து விசாரணை செய்யுங்கள். அவர்களுக்கு ஒரு நீதியான தீர்ப்பை நிறுத்துங்கள். அதன் பின் உங்களுடைய செயலகத்தை முன்னிறுத்துங்கள். மக்கள் உங்களுக்கு ஆணையை தருவார்கள். அதனை விட்டு கடந்து வந்த இத்தனை தகவல்களையும் வைத்துக் கொண்டு இவ்வளவு நிதியை செலவழித்து, அதனை விட சுருக்கமாக நாங்கள் என்னோட்டை நான் சொல்லி எனது அறிக்கை, நான் எழுத்து மூலமான அறிக்கையை டாக்டர் குணவர்த்தன சாருக்கு அனுப்பி வைத்திருக்கிறேன். அதே நேரத்தில் அதை இன்றும் கையில் கொடுப்பதற்காக கொண்டிருக்கிறேன். டாஸ்க் ஃபோர்ஸ் குரூப் இது எங்களுடைய மா ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற பிரதிநிதிகளை உள்வாங்கி உருவாக்கப்பட்ட அறிக்கை. இங்கு மன்னாலையும் நான் நினைக்கிறேன் அதில் பிரதிநிதிகள் இருக்கிறார்களோ தெரியவில்லை. மகாக்காக்கள் நிசா போன்றவர்கள் அவர்களும் தங்களுடைய அறிக்கை இந்த மக்கள் முன்னணியில் தோன்றி தகவலை பெற்று தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து ஒரு பாரிய அறிக்கையாக எங்களுடைய நல்லாட்சி காலத்தில் மைத்ரிபால சிறிசேன மற்றும் தற்போது ஜனாதிபதி கௌரவ ரணில் விக்ரமசிங்கவுடைய கையில் அதை கையளிக்க முயற்சி செய்தார்கள். அப்போது அதற்கு பொறுப்பாயிருந்த இருவரும் அதை பெற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அந்த அறிக்கையை எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த சந்திரிகா அம்மையாருடைய கையிலே கொடுத்து சென்றார்கள். ஆனால் அதற்கு என்ன நடந்தது? அதனுடைய அறிக்கையின் பெறுபேறு என்ன? அதற்காக சாட்சியம் வழங்கினவர்கள் எங்கே? அவருடைய கருத்துக்கள் எங்கே? அவர்களுக்கான நீதி எங்கே? அவர்களுக்கு நடந்தது என்ன? அந்த விடயங்களை நீங்கள் தீர்க்கும் வரைக்கும் இவ்வாறான புதிய புதிய செயலகங்கள் நீங்கள் உருவாக்கி கொண்டே இருப்பீர்கள். நாங்களும் இதற்கு பின்னால் ஓடிக்கொண்டிருப்போம். நீதியற்ற மக்களாக நாங்கள் எவ்வளவு காலம் தொடர்ந்து செல்ல போறோம் என்றதை இந்த ஆழமான உங்களோட உயரிய சபையில் பதிவு செய்து, நான் வேண்டாம் என்றும் இது போதாதென்றதுக்கும் இது நீதி வழங்க காணாதென்றதுக்கும் காரணத்துக்கான எழுத்து மூலமான அறிக்கையையும் நான் உங்களிடம் இந்த நேரத்தில் கையளிக்கிறேன். நன்றி. சந்தர்ப்பத்தில்.
ඉදිරියට ඇවිල්ලා ඒ දුක් ගැනවිලි ඉදිරිපත් කරන්න පුළුවන්. Right? එතකොට තව කාරණයක් කියන්න ඕනේ මේ ඒ දැන්.
முன்வைக்கப்பட்ட கருத்துக்கள் உண்மையில் வரவேற்கத்தக்கது. உண்மையில் நாங்கள் இங்கே செய்ய போவது ஏற்கனவே செய்யப்பட்ட ஆணைக்குழுக்களின் செயற்பாடே அல்ல. உண்மையில் இது பாராளுமன்ற சட்ட ஏற்பாட்டின் மூலமாக அமைக்கப்பட்ட வலுவான ஒரு ஆணைக்குழுவாகவே இங்கு அமைக்கப்படுகிறது. ஏற்கனவே அஹ், ஆணைக்குழுக்களால் முன்வைக்கப்பட்ட அந்த சிபாரிசுகள் மீண்டும் பாராளுமன்றத்தில் அஹ், கலந்துரையாடப்பட்டு விவாதிக்கப்பட்டு வருகின்ற போது பல்வேறு இடர்பாடுகள், பல்வேறு பிரச்சனைகள் வரக்கூடிய அஹ், வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகிறது. உண்மையில் இந்த அஹ், சுவாதீன ஆணைக்குழுவானது எந்த விதமான அரசியல் தலையீடுகளும் இல்லாமல் சுவாதீனமாக பாராளுமன்றத்தினால் முடிவெடுக்கப்பட்டு செயற்படுத்தப்படுகின்ற ஒரு செயற்பாடாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். அஹ், இதற்கு முன்னர் அஹ், வ- வழங்கப்பட்ட சிபாரிசுகளை விட சற்று வித்தியாசமாக இருக்கும். எனவே அஹ், நாங்கள் இங்கே அஹ், குறிப்பிடுவதாக இருந்தால், ஒரு உதாரணத்தை குறிப்பிடுவதாக இருந்தால், ஜனாதிபதி அவர்களால் மன்னிப்பு வழங்கப்படுகின்ற ஒருவருக்கு எங்களுடைய உயர் நீதிமன்றம் அல்லது உச்ச நீதிமன்றமானது அவ்வாறு மன்னிப்பு வழங்கப்படுவது தவறு என்று கருதுமாக இருந்தால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அவ்வாறான ஒரு சுவாதீனமான ஒரு நிலைப்பாடு சட்ட ஏற்பாட்டின் மூலமாக இந்த ஆணைக்குழுவுக்கு வழங்கப்படுகிறது. எனவே இதன் செயற்பாடுகள் நிச்சயமாக அஹ், வலுவுள்ளதாக, நேர்மையானதாக, நியாயமானதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
එතකොට මේ මෙවැනි රැස්වීම් පවත්වගෙන යන්නේ. ඉතින් මට ඔබට දෙන්න පුළුවන් පොරොන්දුව අපි පුළුවන් තරම් හොඳ නීතියක් හදනවා කියන එක. නමුත් එතනින් එහාට ඒක ක්‍රියාත්මක කිරීම සම්බන්ධයෙන් මට යමක් කියන්න බෑ.
இந்த விடயம் தொடர்பாக நான் ஒரு கருத்தை தெரிவிக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன். அஹ், எ- நான் இந்த அஹ், விடயம் தொடர்பில் ஒரு அரச உத்தியோகத்தர் அல்ல. அஹ், என்னை இந்த ஆணைக்குழு தொடர்பான சட்ட ஏற்பாடுகளை ஏற்படுத்துவதற்காக அழைத்திருந்தார்கள். அதன் பிரகாரமே நான் இங்கே இணைந்து கொண்டேன். அஹ், உண்மையில் அஹ், நான் என்னுடைய கருத்துப்படி நான் அங்கே குறிப்பிட்டது, சரியான ஒரு சட்ட ஏற்பாட்டை நாங்கள் கொண்டு வருவதாக இருந்தால் இது தொடர்பில் அஹ், பாதிக்கப்பட்ட இழப்புகளுக்கு முகம் கொடுத்த மக்கள் இடம் அஹ், இது தொடர்பாக அஹ், விசாரித்து அவர்களுடைய அஹ், கருத்துக்கள், ஆலோசனைகள், முறைப்பாடுகள் பெறப்பட்டால் மாத்திரமே ஒரு ஒழுங்கான சட்ட ஏற்பாட்டை ஏற்படுத்த முடியும் என்ற கருத்தை நான் தெரிவித்ததன் பிற்பாடுதான் இந்த இவ்வாறான கூட்டங்களை நடத்தி மக்களுடைய கருத்துக்களை மேலும் எழுத்து மூலமாக அல்லது வா- வாய் மூலமாக பெற்று அவற்றை அடிப்படையாக கொண்டுதான் அந்த சட்டம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். உண்மையில் நான் ஒரு அரசியல்வாதியும் அல்ல, நான் ஒரு அரசியலுக்கு அஹ், பிரவேசிக்கின்ற எண்ணம் கொண்டவனும் அல்ல. என்னால் இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இந்த கருத்துக்கள் அஹ், அஹ், சிபாரிசாக பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்படுகின்ற வேலை அஹ், மேற்கொள்ளப்படும். அதே போல இவை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான சகல தீர்மானங்களும் பாராளுமன்றத்தினால் அஹ், அஹ், எடுக்கப்படும் என்பதை நான் இங்கே கூறிக்கொள்கின்றேன். எனவே முடியுமானவரை சரியான நேர்த்தியான தகவல்களை இந்த சட்ட ஏற்பாட்டுக்குள் உள்ளடக்கி இலங்கைக்கு வலுவா இது தொடர்பில் வலுவான ஒரு சட்டத்தை ஆக்குவதற்கு என்னால் முடிந்த அஹ், முயற்சிகளையும் பிரயத்தனத்தை நான் மேற்கொள்வேன் என்று இங்கு நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
Thank you very much.
Audio Jungle.